இந்தியாவிற்கு next GEN அணு எரிபொருள் எப்போது? ரஷ்யா மகிழ்ச்சி அறிவிப்பு. இந்தியாவின் நிரந்தர நட்பு நாடாக வரலாற்றின் ஆரம்ப காலத்திலிருந்தே ரஷ்யா விளங்குகிறது. சோவியத் யூனியனின் தலைவனாக இருந்தபோதும் சரி, இப்போதும் சரி, ரஷ்யா நமக்கு கஷ்டமான காலங்களிலும் சவாலான காலங்களிலும் உதவியாக இருந்த நாடு ரஷ்யா. India சுதந்திரம் அடைந்த புதிதில் இங்கு உணவுப் பொருள் பற்றாக்குறை நிலவியது. அதிலிருந்து நாம் மீண்டு தன்னிறைவு பெற நாம் நிறைவேற்றிய விவசாய முன்னேற்றத்திற்கான பசுமை புரட்சி திட்டங்களுக்கு ஆதரவாக இருந்தது ரஷ்யாதான். மேலும் நாம் மற்ற வல்லரசு நாடுகளைப் போல அணுசக்தி மற்றும் விண்வெளியில் சாதனைகள் புரிவதற்கும் உதவிகரமாக இருந்தது ரஷ்யாதான். இந்நிலையில் India அணுசக்தியில் மேலும் புதுமைகளை புகுத்துவதற்கும் ஆபத்து இல்லாத வகையில் சிறுவகை அணு உலைகள் நிறுவுவதற்கும் அடுத்த தலைமுறைக்கான தொழில்நுட்பங்கள் மற்றும் சூழலுக்கு நட்பான அணு எரிபொருளை வழங்க இப்போது ரஷ்யா முன்வந்துள்ளது. குறிப்பாக வழக்கமான அணு எரிபொருளான யுரேனியம் 235 விட தோரியம் பல வகை நன்மைகளை கொண்டுள்ளது. தோரியம் நீர் குளிரூட்டப்பட்ட அல்லது உருகிய உப்பு உலைக்கு எரிபொருளை அளிக்கும் போது அது உட்கொள்வதை விட அதிக பிளவு பொருட்களை, அதாவது யுரேனியம் 233 உருவாக்குகிறது. இந்த புதிய வகை தோரியம் புளுட்டோனிய எரிபொருட்களை விட குறைவான நீண்டகால சிறிய ஆக்டினைடுகளை உருவாக்குகிறது என்பதால் ரஷ்யாவின் அரிய கண்டுபிடிப்பான இந்த அடுத்த தலைமுறைக்கான அணு எரிபொருள் மிக பெரிதும் மதிக்கப்படுகிறது. இந்த எரிபொருளைத்தான் ரஷ்யா நமக்கு வழங்க முன்வந்துள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் நம் அணுசக்தி கமிஷனின் தலைவர் அஜித்குமார் மோஹாந்தி ரஷ்யா சென்றார். அங்குள்ள செர்பியாவின் டாம்ஸ்க் பகுதியில் ரஷ்ய அணுசக்தி கழகத்தின் தலைவர் அலெக்சி லிகாச்சேவை சந்தித்தார். அப்போது ரஷ்யாவின் நெருங்கிய கூட்டாளியான India அணுசக்தி துறையில் அளித்து வரும் ஒத்துழைப்பை ரஷ்ய தலைவர் பாராட்டினார். அப்போது அவர் கூறுகையில், அணுசக்தியை அமைதியான நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பு மிக சிறப்பாக உள்ளது என்று கூறிய அவர், இந்த ஒத்துழைப்பை தீவிரமாக விரிவுபடுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். முதலாவதாக இந்தியாவில் ஒரு புதிய இடத்தில் ரஷ்யாவால் வடிவமைக்கப்பட்ட அதிக திறனுடைய அணுசக்தி அலகுகளின் கட்டுமானம் ஒன்று நடக்க உள்ளது என்று கூறினார். நிலம் சார்ந்த மற்றும் மிதக்கும் தன்மையிலான சிறிய வகை அணுமின் உலைகளை அதிக அளவில் செயல்படுத்துதல் எங்கள் முக்கிய நோக்கமாகும் என்றார். மேலும் அடுத்த தலைமுறை அணு எரிபொருட்கள் இந்தியாவிற்கு இந்த கோடை காலத்திலேயே கிடைக்கும் என்றும் கூறினார். இந்த தகவலை ரஷ்யா டுடே செய்தி நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. வளர்ச்சி பாதையில் விரையும் இந்தியாவிற்கு உலக நாடுகளுடன் போட்டி போட அணுசக்தி கட்டாயம் ஆகும். இந்த நிலையில் இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தலைவர் அஜித்குமாரின் ரஷ்ய பயணமும் ரஷ்ய அரசு அணுசக்தி நிறுவன தலைவரின் சந்திப்பும் மிகவும் முக்கியமானதாக விளங்குவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவிற்கு சென்றுள்ள இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தலைவர் அஜித்குமாருக்கு சைபீரியாவின் டாம்ஸ்க் பகுதியில் ரஷ்ய அணுசக்தி தலைவர் லிகாச்சேவ் மிகச்சிறந்த வரவேற்பு அளித்தார். அப்போது அணுசக்தி வரலாற்றிலேயே மிகவும் பாதுகாப்பான அணு உலை கருவியை கொண்டிருக்கும் 4ஆம் தலைமுறை தளத்தை அஜித்குமாருக்கு சுற்றி காண்பித்தனர். அடுத்து இரு தலைவர்களும் டான்ஸ்க் பகுதியில் உள்ள செவர்ஸ்க் நகரில் கட்டப்பட்டு வரும் பைலட் டெமான்ஸ்ட்ரேஷன் எனர்ஜி காம்ப்ளெக்ஸ் தளத்தை பார்வையிட்டனர். இந்த காம்ப்ளெக்ஸ் ப்ராரிவ் என்ற அதிநவீன அணுசக்தி திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்நிலையில் Russia அறிவித்திருப்பதைப் போல அடுத்த தலைமுறை அணுசக்தி எரிபொருள் கிடைக்கும் பட்சத்தில் இந்தியாவின் அணு மின்சார உற்பத்தி அளவு பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவில் தற்போது 22 அணுமின் உலைகள் இயங்குகின்றன. இதன் மூலம் 6780 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. இதில் 18 ரியாக்டர்கள் பிரஷரைஸ்டு ஹெவி வாட்டர் ரியாக்டர்ஸ் ஆகும். மற்ற 4 ரியாக்டர்கள் லைட் வாட்டர் ரியாக்டர்ஸ் ஆகும். இந்தியாவின் மொத்த மின்சார உற்பத்தியில் அணுசக்தி மின்சார உற்பத்தி 5வது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. Russia அளிக்கும் இந்த அடுத்த தலைமுறை அணு எரிபொருள் மூலம் பல மடங்கு உற்பத்தி அதிகமாவதால் India மாசில்லாமல் சுற்றுச்சூழலுக்கு நட்பாக மின்சாரம் தயாரிப்பதில் ஒரு முக்கிய இடத்தை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் Russia மேம்பட்ட அணுசக்தி தொழில்நுட்பத்தின் முன்னணி ஏற்றுமதியாளராக தனது நிலையை வலுப்படுத்துகிறது என்றும், மேலும் ஆசியாவில் ஒரு முக்கிய மூலோபாய கூட்டாண்மையை Russia India மூலம் விரிவுபடுத்த முயல்கிறது என்றும் வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.